சரி, பாடு, அது பிடிங்க சார், எடுத்து படிச்சுக்க, அப்புறம் உட்காருங்க. மனையில் நினைய முடியாதா உட்காருங்க. மனையில் நினைய முடியாதா உட்காருங்க. குருநாதன் உட்காருங்க, பரவாயில்ல.
நாட்டாம பாதம் பட்டா அங்க வெள்ளமும் அல்ல மழையும் வந்து அங்க வெள்ளாம.
சரி, பாடு, அது பிடிங்க சார், எடுத்து படிச்சுக்க, அப்புறம் உட்காருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க. பல முறை நம்ம மனையில விழா எடுத்திருக்கோம். குருநாதர், ராமராஜ் எல்லாம் உட்காருங்க. மனையில் நினைய முடியாதா உட்காருங்க. குருநாதன் உட்காருங்க, பரவாயில்ல. நீ உட்கார்ந்து நம்ம சகோதரர்லாம் உட்காந்துருவாங்க.
நாட்டாம பாதம் பட்டா அங்க வெள்ளமும் அல்ல மழையும் வந்து அங்க வெள்ளாம மகசூல் அதிகப்படியாக. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏற்கனவே கரும்பு உற்பத்தியில இந்தியாவிலே மூன்றாவது இடம். இப்ப அதை விட முதல் இடத்துக்கு எங்க மாநில தலைவர் நயினா நாகேந்திரன்ஜியோட நாட்டாம சரத்குமார் அவர்களும் கைகோர்த்ததால இந்தியாவிலே முதல் இடத்துக்கு நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரும்பு உற்பத்தியில மாறப்போகுது.